யார் அறிவாளி? ஒரு அறிவியல் பேராசிரியர் ரயிலில் பயணம் செய்ய அவருடன் சக பயணியாக விவசாயி அருகில் அமர்ந்து பயணித்து வருகிறார். தன்னருகில் மிகப்பெரிய அறிவில்லாத ஒரு விவசாயி பயணிக்கிறாரே என்று சலிப்படைந்த பேராசிரியர் நேரத்தை கடத்த ஒரு விளையாட்டை முன்மொழிய முடிவு செய்கிறார். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்பேன் என்று பேராசிரியர் கூறுகிறார். உங்களால் பதில் சொல்ல முடியாவிட்டால் நீங்கள் எனக்கு 500 ரூபாய் தர வேண்டும். பிறகு நீங்க என்னிடம் ஒரு கேள்வி கேளுங்கள். என்னால் பதில் சொல்ல முடியாவிட்டால் நான் உங்களுக்கு 5000 ரூபாய் தருகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என பேராசிரியர் கேட்க விவசாயி சம்மதத்துடன் தலையசைக்கிறார். பேராசிரியர் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையிலான தூரம் என்ன என்று தொடங்குகிறார். விவசாயி அமைதியாக 500 ரூபாயை எடுத்து பேராசிரியரிடம் கொடுக்கிறார். இப்போது விவசாயியின் முறை. மலை ஏறும்போது 3 கால்களும் கீழே வரும்போது 4 கால்களும் உள்ள விலங்கு எது என்று அவர் கேட்கிறார். பேராசிரியர் தடுமாறினார். அவர் தனது மூளையை குழப்புகிறார். தர்க்க ரீதியான விளக்கங்களை தேடுகிறார். மேலும் தனது நோட்புக்கை கூட ஆலோசிக்கிறார். ஆனால் அவரால் ஒரு பதிலை கண்டுபிடிக்க முடியவில்லை. விரக்தியடைந்த அவர் விவசாயியிடம் 10 500 ரூபாய் நோட்டுகளாக 5000 ரூபாயை கொடுக்கிறார். விவசாயி புன்னகையுடன் பணத்தை எடுத்துக்கொண்டு சாய்ந்து தூங்குகிறான். ஆர்வத்துடனும் அதை விட்டுவிட விருப்பமில்லாமலும் பேராசிரியர் விவசாயியை எழுப்பி, சரி, அது என்ன விலங்கு என்று கேட்கிறார். விவசாயி அமைதியாக ஒரு 500 ரூபாயை எடுத்து பேராசிரியரிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் தூங்கச் செல்கிறார். இப்ப சொல்லுங்க, இதுல யார் அறிவாளி?